நம்ம இந்தியாவில் கடந்த ஒரு மாசமா நடந்துகிட்டு வர இந்த மகளிர் 50 ஓவர் உலக கோப்பை ஆட்டத்துல திடீர்னு யாருமே எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட் அண்ட் டேர்ன் தற்போது நடந்திருக்கு. முக்கியமா நம்ம இந்திய மகளிர் அணியை பார்த்து தற்போது ஆஸ்திரேலியா மகளிர் அணி அவங்க கதற ஆரம்பிச்சிருக்காங்க, மிரண்டு போக ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு கொடூரமான பர்ஃபார்மன்ஸ் தான் நேற்று நம்ம இந்திய மகளிர் அணி அவங்க விளையாண்டிருந்த முக்கியமான ஆட்டத்துல வெளிப்படுத்தியிருக்காங்க. ஸோ அது எல்லாமே என்னென்ன, முக்கியமாக நம்ம இந்திய மகளிர் அணி இந்த 50 ஓவர் உலக கோப்பை செமி ஃபைனல்ஸ்ல நுழைஞ்சிருக்காங்க. யாரு கூட அந்த செமி ஃபைனலை விளையாட போறாங்க, இப்படி எல்லா விவரத்தையும் தெள்ள தெளிவா டீட்டெயிலா இப்போ இந்த வீடியோவில் பார்த்துடலாம். வீடியோவை நீங்க கொஞ்சம் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம மட்டும் பாருங்க. அதாவது கடந்த ஒரு மாசமா நம்ம இந்தியாவில் தான் பார்த்தீங்கன்னா மகளிருக்கான இந்த 50 ஓவர் உலக கோப்பை CRICKET ஆட்டங்கள் ரொம்ப பரபரப்பாக நடந்துகிட்டு இருந்துச்சு. இப்படி இருக்க லீக் ஆட்டங்கள் எல்லாமே நேற்றுடன் நிறைவடையுது. நம்ம இந்தியாவும் பங்களாதேஷ் அணியும் தான் கடைசி லீக் மேட்ச் ஆட்டத்தை நேத்து விளையாண்டிருந்தாங்க. இப்படி இருக்க இந்த ஆட்டத்துல டாஸ் ஜெயிச்சிருந்தது நம்ம இந்திய மகளிர் கேப்டனான ஹர்மன்பிரீத். அவங்க டாஸ் ஜெயிச்சு ஃபர்ஸ்ட் நாங்க பந்து போட்டுக்கிறோம் அப்படின்னு பங்களாதேஷ் மகளிர் அணி அவங்கள பேட்டிங் பண்ண விட்டுருக்காங்க. ஸோ துவக்கத்திலேயே பேட்டிங் பண்ண வந்த பங்களாதேஷ் மகளிர் அணி எதுக்குடா நம்ம பேட்டிங் பண்ண வந்தோம் அப்படின்னு அவங்க கதற கதற மாதிரி தான் நம்ம இந்திய மகளிர் அவங்க பந்து வீசினாங்க. முக்கியமா ஓப்பனான அக்டர் 2 ரன்னுக்கே அவுட் ஆனாரு. அவர் கூட மற்றொரு ஓப்பனரா வந்த ஹைடர் அவங்களும் 13 ரன்னுக்கே அவுட் ஆனாங்க. அதுக்கப்புறமா வந்த பங்களாதேஷ் அணியின் கேப்டனான இன்னொரு அக்தர் அவங்க மட்டும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் சுதாரிச்சு பொறுமையா விளையாண்டு ரன்னை உயர்த்தினாங்க. ஆனாலுமே அவங்க மட்டும் நல்லா விளையாண்டா போதுமா, மற்றவங்க எல்லாம் நல்லா விளையாடணும்ல. அடுத்தடுத்து வந்த பேட்ஸ்மேன்கள் எல்லாருமே பொட்டு பொட்டுன்னு விக்கெட்டுகளை இழந்துகிட்டே இருக்க நடுவில் பார்த்தீங்கன்னா இந்த ஆட்டம் சுமூகமாக போக முடியாத அளவுக்கு மழை பெஞ்சு தொடர்ந்து மழை குறுக்கிட்டுட்டே இருந்துச்சு. இதன் காரணமாக ஃபர்ஸ்ட் 45 ஓவராக மேட்ச் குறைக்கப்பட்டிருந்தது. அதுக்கப்புறமா திரும்பவும் மழை வந்து ரொம்ப பெரிய அளவில் மேட்சை நடக்க விடாம தடுத்ததால 27 ஓவர் மேட்ச் மாதிரி இந்த மேட்சை கடைசியா ஓவர்கள் குறைக்கப்பட்டு விளையாண்டிருந்தாங்க. இப்படி இருக்க அந்த 27 ஓவரும் உருப்படியா பங்களாதேஷ் மகளிர் விளையாண்டாங்களா அப்படின்னு கேட்டா கிடையாது. நம்ம இந்திய மகளிர் அவங்களுடைய பவுலிங்கை சமாளிக்க முடியாம பொட்டு பொட்டுன்னு அவுட் ஆனாங்க. இதுல ராதா பாத்தீங்கன்னா 3 விக்கெட்டுகளை வீழ்த்தினாங்க. 6 ஓவர் போட்டு 3 விக்கெட். ஸ்ரீ அவங்களும் 6 ஓவர் போட்டு 2 விக்கெட்டை வீழ்த்தினாங்க. ஸோ பொட்டு பொட்டுன்னு பங்களாதேஷ் மகளிர் அணி 27 ஓவர் அவங்க முழுசா விளையாண்டிருந்தாலும் 9 விக்கெட்டை இழந்துட்டாங்க. வெறும் 119 ரன் மட்டுமே அவங்களால எடுக்க முடிஞ்சுது. இதனால நம்ம இந்திய மகளிர் அணி பார்த்தீங்கன்னா 120 ரன் எடுத்தா போதும், 27 ஓவருக்கு 120 ரன் அந்த வெற்றியின் டார்கெட்டை நம்ம இந்திய மகளிர் அணி அவங்க சேஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஸோ சேஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. பங்களாதேஷ் மகளிர் அணி எப்படி அவங்க போட்டு போட்டு போட்டுன்னு விக்கெட்டுகளை இழந்துகிட்டே இருந்தாங்களோ அந்த மாதிரியெல்லாம் நம்ம இந்திய மகளிர் விளையாடாம ஓப்பனராக வந்த மந்தனா கவுர் இவங்க ரெண்டு பேருமே விளையாண்ட ஆட்டம் பங்களாதேஷ் மகளிர் அணி அவங்களுக்கு ஆறுதல் வெற்றி கூட கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி தான் விளையாண்டாங்க. முக்கியமா மந்தனா 27 பந்து தான் ஃபேஸ் பண்ணாங்க, 34 ரன். அதே போல கவுர் 25 பந்துக்கு 15 ரன், ஸ்லோவான பேட்டிங் தான் விளையாண்டாங்க. இப்படி இருக்க அப்படியே கொஞ்ச நேரம் விளையாண்டுகிட்டு இருந்திருந்தாங்கன்னா கண்டிப்பா இந்த மேட்சை ஒரு 10வது 15வது ஓவருக்குள்ளேயே கண்டிப்பா மேட்சை முடிச்சிருப்பாங்க. ஆனா திரும்பவும் பார்த்தீங்கன்னா மழை பேஞ்சதால இந்த ஆட்டம் அடுத்து தூங்கப்பட முடியாம கம்ப்ளீட்டா ஆட்டம் ரத்தாகி இருந்தது. ஆனாலுமே நம்ம இந்திய மகளிர் அணி செமிஃபைனல்ஸ்க்கு உள்ள போறதுக்கு முன்னாடி விளையாண்ட இந்த கடைசி லீக் மேட்ச் பவுலிங்காக இருக்கட்டும், அதே போல பேட்டிங்காக இருக்கட்டும், ரெண்டுலையுமே அபாரமான பயங்கரமான பர்ஃபார்மன்ஸை நம்ம இந்திய மகளிர் அணி வெளிப்படுத்தி இந்த ஆட்டத்துல இமாலய அபார வெற்றி அடைய வேண்டிய ஒரு மேட்ச் மழையால கடைசியா இந்த ஆட்டம் ரத்தாகிடுச்சு. ஆனாலுமே நம்ம இந்திய மகளிர் அணி அவங்க தான் இந்த மேட்ச்ல ஜெயிக்கிறதுக்கான ஒரு ஆதிக்கம் பர்ஃபார்மன்ஸை பயங்கரமா வெளிப்படுத்தியிருக்காங்க. ஸோ இதன் காரணமாக ஆஸ்திரேலியா மகளிர் அணி அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி, ஒரு எச்சரிக்கையை நம்ம இந்திய மகளிர் அணி கொடுத்துருக்காங்க. ஏன்னா நம்ம இந்திய மகளிர் அணி வர்ற வியாழக்கிழமை ஆஸ்திரேலியா மகளிர் அணிக்கு எதிராக தான் இந்த 50 ஓவர் உலகக்கோப்பை செமி ஃபைனல்ஸ்ல மோத போறாங்க. ஏற்கனவே இரண்டு பேருமே லீக் மேட்ச், லீக் சுற்று ஆட்டத்துல மோதிருந்தாங்க. ஆனாலுமே ஆஸ்திரேலியா மகளிர் அணி நம்ம இந்தியாவுக்கு எதிராக பார்த்தீங்கன்னா பேட்டிங் போலிங் ரெண்டுலையுமே அவங்க ஆதிக்கம் செலுத்தி ஜெயிக்கிற மாதிரி தான் அந்த மேட்ச் வந்துச்சு. ஆனாலுமே கடைசி நேரத்துல ரன்னை டிஃபெண்ட் பண்ண முடியாம நம்ம இந்திய மகளிர் அணி தோல்வியை தழுவி இருந்தாங்க. ஆனா இந்த முறை அப்படி கிடையாது. பேக் டு பேக் வெற்றியோட நம்ம இந்திய மகளிர் அணி தற்போது செமிஃபைனல்ஸ்க்கு உள்ள நுழையிறாங்க. அதுவும் போலிங் அதே போல பேட்டிங் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி லீக் மேட்ச் விளையாண்டதை விட நம்ம இந்திய மகளிர் அணியினுடைய அந்த ஃபார்ம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தற்போது பயங்கரமாக இருக்கு, செம்மையா இருக்கு. ஓப்பனராக இருக்கட்டும், அதே போல ஓப்பனிங் போலிங்காக இருக்கட்டும், ரெண்டுலேயுமே நம்ம இந்திய மகளிர் அணி பயங்கரமா விளையாண்டுகிட்டு இருக்காங்க. இப்ப இந்த மூமெண்டம்ல தான் தற்போது மீண்டும் ஆஸ்திரேலியா அணி மகளிர் அவங்களுக்கு எதிராக செமிஃபைனல்ஸ் மோத போறாங்க. ஏற்கனவே மோசமான பர்ஃபார்மன்ஸ் அந்த ஃபார்மோட தான் ஆஸ்திரேலியா கிட்ட விளையாட போனதால நம்ம இந்திய மகளிர் அணி தோல்வியை தழுவியிருந்தாங்க. ஏன்னா சவுத் ஆப்பிரிக்காவுக்கு அடுத்து தோல்வி அடைஞ்ச அந்த மொமெண்டமோட தான் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக விளையாண்டு மீண்டும் தோல்வியை தழுவினாங்க. ஆனால் இப்போ பேக் டு பேக் வெற்றியோட நம்ம இந்திய மகளிர் அணி செமிஃபைனல் வர வியாழக்கிழமை ஆஸ்திரேலியா மகளிர் அணிக்கு எதிராக மோத போறாங்க. இதுல இன்னொரு ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஸ்திரேலியா அணி பக்கம் இரண்டு முக்கிய ஜாம்பவான் கருதப்படுற ஒரு இரண்டு மகளிர் பார்த்தீங்கன்னா அவங்க இந்த செமிஃபைனல் மேட்ச் இந்தியாவுக்கு எதிராக விளையாட முடியாத ஒரு நெருக்கடியான சூழ்நிலை தற்போது ஆஸ்திரேலியா மகளிர் அணிக்கு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க தரப்பு கிட்ட இருந்து தகவல்களும் வெளியாயிட்டு இருக்கு. ஸோ இதனால ஆஸ்திரேலியா அணியை செமிஃபைனல்ல வீழ்த்துறதுக்கான ஒரு நல்ல சிறந்த வாய்ப்பும் பார்த்தீங்கன்னா இந்த முறை நம்ம இந்திய மகளிர் அணிக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணும். ஏன்னா மகளிர் 50 ஓவர் CRICKET அப்படின்னு ஆரம்பிச்ச அந்த காலத்துல இருந்து, அதாவது 73ல இருந்தே விளையாட ஆரம்பிச்சிருக்காங்க. அப்ப இருந்து இப்ப வரைக்கும் பாத்தீங்கன்னா மகளிர் உலக கோப்பை அப்படின்னாலே ஆஸ்திரேலியா அவங்க தான் ஆதிக்கம் தொடர்ந்து செலுத்திக்கிட்டே இருக்காங்க.
ஏன்னா கிட்டத்தட்ட 7 வாட்டி சாம்பியன் ஆயிருக்காங்க. அதாவது ஆடவர் மென்ஸ் 50 ஓவர் உலக கோப்பையில கூட 7 முறை ஆஸ்திரேலியா டீம் அவங்க சாம்பியன் ஆனதில்லை. ஆனால் மகளிர்ல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 7 வாட்டி சாம்பியன் ஆயிருக்காங்க. அதே போல இங்கிலாந்து அவங்க கூட பார்த்தீங்கன்னா ஒரு 3 முறையோ இல்லை 4 முறையோ மகளிர் இங்கிலாந்து அவங்களும் கூட இந்த வேர்ல்டு கப் சாம்பியனாக ஆயிருக்காங்க. மற்றபடி நியூசிலாந்து ஒரே ஒரு முறை கஷ்டப்பட்டு கடைசி நேரத்தில் மகளிர் சாம்பியனாக அவங்க ஆயிருக்காங்க. மற்றபடி உலக அளவில் யாருமே மகளிர் சாம்பியன் இது வரைக்கும் ஆனதில்லை, ஆகவும் விட்டதில்லை இந்த ஆஸ்திரேலியா டீம், அதே போல இங்கிலாந்து டீம். இப்படி இருக்க அந்த சாதனை, அந்த சம்பவத்தை முறியடிக்கிறதுக்கான வாய்ப்பு தான் பார்த்தீங்கன்னா தற்போது நம்ம இந்திய மகளிர் அணிக்கு கிடைச்சிருக்கு. முக்கியமா நம்ம இந்திய மண்ணில் விளையாடுறாங்க. அதே போல ஆஸ்திரேலியா அணி பக்கமும் 2 முக்கிய ஜாம்பவான் பிளேயர்கள் மிஸ் ஆகுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தகவல் வெளியாயிட்டு இருக்கு செமிஃபைனல்ஸ்க்கு முன்னாடி. அதே போல நம்ம இந்திய மகளிர் அணியும் 2 ஆட்டம் அபாரமான செம்மையான பர்ஃபார்மன்ஸ் வெளிப்படுத்தி ஒரு ஸ்ட்ராங்கான டீமோட நம்ம இந்திய மகளிர் அணி செமிஃபைனல்ஸ்க்கு உள்ள நுழையிறாங்க. ஆஸ்திரேலியா அணி அவங்களும் இந்த வேர்ல்டு கப் தொடர்ல இது வரைக்கும் ஒரு தோல்வி கூட ஆஸ்திரேலியா மகளிர் அணி அவங்க அடையல. ஒரே ஒரு ஆட்டம் மழையால ரத்தாச்சு. மற்றபடி எல்லா ஆட்டமுமே ஜெயிச்சு பாயிண்ட்ஸ் டேபிள பொறுத்த வரைக்கும் ஆஸ்திரேலியா மகளிர் அணி அவங்க டாப்ல இருக்காங்க, ஃபர்ஸ்ட்ல இருக்காங்க. நம்ம இந்திய மகளிர் அணி அவங்கள ஃபேஸ் பண்றது கொஞ்சம் கடினமான கஷ்டமான விஷயமாக நிச்சயமா செமிஃபைனலா அமைஞ்சிருக்கலாம். ஆனாலுமே இந்த கடினமான தருணத்துல நம்ம இந்திய மகளிர் அணிக்கு தேவைப்படுறது அந்த தன்னம்பிக்கை. அந்த தன்னம்பிக்கையோட தான் தற்போது பேக் டு பேக் 2 ஆட்டம் செம்மையா விளையாண்டுட்டு ஆஸ்திரேலியா மகளிர் அணிக்கு எதிராக இந்த வியாழக்கிழமை மகளிர் 50 ஓவர் உலக கோப்பை வேர்ல்டு கப்ல மோத போறாங்க. செமிஃபைனல்ல ஆஸ்திரேலியா அணியை வீழ்த்தி நம்ம இந்திய மகளிர் அணி ஃபைனலுக்குள்ள நுழைஞ்சிட்டா போதும், கண்டிப்பா ஜெயிச்சிடலாம். ஏன்னா ஃபைனல்ஸ்க்கு நிச்சயமா சவுத் ஆப்பிரிக்கா இல்லைன்னா இங்கிலாந்து இவங்க 2 பேர்ல தான் யாராவது ஒருத்தர் வருவாங்க. ஆஸ்திரேலியா பலமான ஆஸ்திரேலியா அணியை வீழ்த்திட்டா நிச்சயமா இவங்க 2 பேரையுமே கண்டிப்பா வீழ்த்தக்கூடிய அந்த ஸ்கில் ஏபிலிட்டி கண்டிப்பா நம்ம இந்திய மகளிர் அணிக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வியாழக்கிழமை நம்ம இந்திய மகளிர் அணி ஆஸ்திரேலியா அணியை செமிஃபைனலில் வீழ்த்தி சாம்பியனான ஆஸ்திரேலியா அணியை வீட்டுக்கு நடைய கட்ட வைக்கிறாங்களா அப்படின்னு. இந்த முறை நம்ம இந்தியாவில் நடக்கிற இந்த 50 ஓவர் உலக கோப்பையில நம்ம இந்திய மகளிர் அணி சாம்பியனாக அவங்க மாறுவாங்களா, ஆஸ்திரேலியா அணியை வீழ்த்துவாங்களா? உங்க கருத்தை சொல்லுங்க.